நம்முடைய கழகத்தை பொறுத்தளவில் இது ஒன்றாக இருந்த மதுரை, ஒன்றாக இருந்த மதுரையில் எல்லா பணிமனைகளிலும் சங்கம் கிடையாது. சில பகு பகு பணிமனைகள் அப்பப்போ வந்து சங்கத்தை உருவாக்கணும். இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபத்தி ஒன்பது காலகட்டங்களில் மத ஒன்றாக இருந்த மதுரையில் இங்கே ஒன்றும் சங்கம் கிடையாது. சில தோழர்கள் சங்கத்தில் உறுப்பினர்களாக இருப்பார்கள். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பழனியில நல்லா வேலைக்கு சேர்ந்தோம். பழனியில் வேலைக்கு சேர்ந்தவுடன் கொஞ்சம் இப்போ எல்லாமே நிரந்தரமாக அந்த தொழிலாளிகள் தான் இருந்தாலும் கூட என்னோடு வேலைக்கு சேர்ந்த டெக்னிக்கல் தொழிலாளர்கள் நாங்கள் ஒரு பதினான்கு பதினைந்து பேர் ஒரே ரூம்ல தங்கி இருந்தோம். இப்போ சிஐடி சங்கத்தை உருவாக்குவது, சிஐடி சங்கத்தில் எல்லோரையும் உறுப்பினராக்குவது என்று நான் தான் முதல்ல ஆனேன். என்னுடைய ரூம்மேட்ஸ் எல்லாம் வந்து பேசி எல்லாம் சங்கத்தில் மெம்பர் ஆக்குங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேரை மெம்பர் ஆக்கணும். மெம்பர் ஆக்கினா சங்கம் வந்துருச்சு. சங்கம் வந்தால் அதனுடைய அடையாளம் நோட்டீஸ் போர்டு வைக்கணும், கொடியேற்ற வேண்டும். நோட்டீஸ் போர்டுக்கெல்லாம் காசு கிடையாது. அப்போ வந்து பழனி டெப்போ இருக்குது இல்லையா, பழனி டெப்போ பழனி பணிமனை பிஆர்சியினுடைய டெப்போ கிடையாது. அப்பதான் வந்து தேசியமயமாக்கப்பட்ட புதிது. தேசியமயமாக்கப்பட்ட புதிதில் டிவிஎஸ்ஐ தேசியமயமாக்கினார்கள். டிவிஎஸ்ஐ தேசியமயமாக்கிய பொழுது டிவிஎஸ்க்கு சொந்தமான பணிமனைகளை பணிமனைகளை பஸ்ஸை சேர்த்து கொடுத்தான். இப்ப இருக்கக்கூடிய கம்பம் ஒண்ணு டெப்போ வந்து டிவிஎஸ் டெப்போ. டிவிஎஸ் டெப்போ தான் அப்படியே என்னாச்சு, பிஆர்சியா மாறுச்சு. அது மாதிரி தேனி பணிமனை டிவிஎஸ் டெப்போ. போடியில இப்ப இருக்க பணிமனை இல்ல, போடியில உள்ள ஒரு சின்ன பணிமனை ஒண்ணு இருக்குது, பழைய டெப்போ ஒண்ணு இருக்குது, அது டிவிஎஸ்க்கு சொந்தமான பணிமனை. பெரியகுளம் பணிமனை டிவிஎஸ்க்கு சொந்தமான பணிமனை.
வத்தலக்குண்டெல்லாம் பணிமனை கிடையாது. டிவிஎஸ் ஒரு நான்கு இடங்கள்ல பணிமனை வைத்திருந்தார்கள். திண்டுக்கலை பொறுத்தளவுல திண்டுக்கல் ஒண்ணு பணிமனை டிவிஎஸ்க்கு சொந்தமானது, திண்டுக்கல் டூ எல்லாம் கிடையாது. திண்டுக்கல் த்ரீ டெப்போ வந்து ஒரு பக்கம் டிவிஎஸ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் என்ற அடிப்படையில ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் பஸ்களை ஓட்டி கொண்டிருந்தார். ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் இப்போ இந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பிரஸ் விங்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த எக்ஸ்பிரஸ் விங்கு தமிழ்நாடு பூரா எக்ஸ்பிரஸ் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த எக்ஸ்பிரஸ் விங்குக்கு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் பணிமனை உண்டு. திண்டுக்கல் த்ரீ டெப்போ வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்டுடைய எக்ஸ்பிரஸ் விங்கினுடைய பணிமனை. பிஆர்சி ஆகும்போது எக்ஸ்பிரஸையும் பிஆர்சியோட இணைக்கிறான். பழனி பணிமனை ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்டினுடைய எக்ஸ்பிரஸ் பணிமனையினுடைய விங்கு. அது எக்ஸ்பிரஸ் திருவள்ளுவர் ஆன பிறகு திருவள்ளுவர் பணிமனை ரொம்ப நாள் வந்து பழனி டெப்போனுடைய ஒரு பகுதி திருவள்ளுவர் பணிமனையாக இருந்தது. இப்ப எக்ஸ்பிரஸ் விங்காக இருக்கும் பொழுது பழனியில எக்ஸ்பிரஸ் விங்குக்கு ஒரு சங்கம் இருந்தது. எக்ஸ்பிரஸ்ல நம்முடைய சிஐடி சங்கம் இருந்தது. அது பழைய பல்லவன், பல்லவனுக்கு முன்னாடி அதுக்கு பேர் வந்து எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட். அந்த பணிமனையில ராதாகிருஷ்ணன் என்ற ஒரு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் தோழர் இருந்தார். அந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொஞ்சம் மெம்பர்ஷிப் இருந்தாங்க. அவங்க ஒரு நோட்டீஸ் போர்டு வச்சிருந்தாங்க. அந்த நோட்டீஸ் போர்டு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் போன உடனே அது ஒரு மூலையில ஓரமா கிடந்துச்சு. நாங்க சங்கம் ஆரம்பிக்கும் போது அந்த நோட்டீஸ் போர்டை எடுத்து இப்ப கேட்ட மாத்திட்டாங்க. இந்த பிள்ளையார் கோயில் முன்னாடி ஒரு நோட்டீஸ் போர்டு அப்ப இருந்துச்சு. அது ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் தோழர்கள் வைத்து நோட்டீஸ் போர்டு. அந்த நோட்டீஸ் போர்டை வைத்து சங்கத்து பேரெல்லாம் எழுதி கொடியேற்றணும். கொடியேற்றிய நாள் வந்து நவம்பர் ஏழு. இன்னைக்கு தான் வந்து பழனி டெப்போவில் முத முதல்ல வந்து கார்பரேஷன் ஆன பிறகு நம்முடைய சிஐடி கொடி ஏற்றப்பட்ட நாள். ஏன் இந்த நாளை தேர்ந்தெடுத்தோம்? இப்ப நீங்க இருக்கிற நிறைய தோழர்களுக்கு உங்களுக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. சில தோழர்களுக்கு தெரிந்திருக்கும், சில தோழர்களுக்கு அரைகுறையாக தெரிந்திருக்கும். நவம்பர் ஏழுங்கிறது வந்து ஒரு புரட்சி நாள்.
புரட்சி நாள் என்றால் ரஷ்யாவில் லெனின் தலைமையில் அரசாங்கத்தை கைப்பற்றிய நாள். இந்த நாள் வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு மிக முக்கியமான நாள். தொழிலாளர்களுக்கு முக்கியமான நாள் என்றால் உலகத்தில் தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டது. எப்போ தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டதுன்னா, ஆரம்பத்தில் எல்லாமே வந்து கைத்தொழில் தான்.